அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய உள்ளம் குறித்த ஒரு செய்தியை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதாவது, ஒரு மனிதனுடைய உடலில் ஒரு உறுப்பு ஒன்று இருக்கிறது. அந்த உறுப்பு சீர்கெட்டு விட்டால் ஒட்டுமொத்த உடலும் சீர்கெட்டு விடும். அந்த உறுப்பு சீர்பட்டு விட்டால் அந்த ஒட்டுமொத்த உடலும் சீர்பட்டு விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு மனிதனுடைய உறுப்புகளில் எத்தனையோ உறுப்புகள் இருக்கிறது. அவனுடைய கைகள், கால்கள், இது மாதிரி நிறைய உறுப்புகளை கொண்டதுதான் நம்முடைய உடலாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய உடலில் ஒரே ஒரு உறுப்பு மட்டும் கெட்டுவிட்டால், வேற வேற உறுப்பு வந்து அதில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்துச்சுன்னு சொன்னா நம்மால் அதை சரி செய்ய முடியும். கையில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம்னு சொன்னால் அதற்கான உதவிகளை, மருத்துவத்தை எடுத்தால் அது சரியாகிவிடும். ஆனால் ஒரே ஒரு உறுப்பு இருக்கிறது, அது கெட்டுவிட்டால் உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் அது பாதிக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அது என்னன்னு சொல்லும் போதுதான் அது நம்முடைய உள்ளம் என்று சொல்றாங்க. உள்ளம் கெடுவதாக இருந்தால் அது எப்படி கெடும்? உள்ளம் கெடுவதற்கு என்று ஏதேனும் அங்கே நோய்கள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதர் இதை எதை சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா இலக்கியமாக சொல்ல வர்றாங்க. நம்முடைய உள்ளத்திலே, சிந்தனையிலே கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள் அதிகமாக அதிகமாக நம்முடைய செயல்பாடுகள் முழுவதுமாக பாதிக்கும். நம்முடைய சிந்தனைகளில் எந்த அளவுக்கு தரமான சிந்தனைகள், அல்லாஹ்வுடைய நினைவுகள் குறைவு எப்படியெல்லாம் ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் நம்முடைய உள்ளம் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறது என்று நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்ப இதை சரி செய்வதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய வழிமுறைகளை நமக்கு கற்றுத்தர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தர்றாங்கன்னு சொன்னா அவங்க சொந்தமா கற்றுத்தரல, அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். இப்போ உதாரணம் சொல்றதாக இருந்தால், தொழுகை கூட, நோன்பு கூட, இன்னும் நிறைய வணக்க வழிபாடுகள் கூட எதற்காக அல்லாஹ் நமக்கு கடமையாக்குறான்? தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், அல்லது வேறு வேறு வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், எந்த வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறதனுடைய பல நோக்கங்கள்ல முக்கியமான ஒரு நோக்கம் என்னன்னு சொன்னா, நம்மை சரி செய்வதற்காகத்தான் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அல்லாஹுவை வணங்குவதற்கு என்று ஒரு வகை எடுத்துக்கொண்டாலும் அதுல நம்முடைய நன்மையும் இருக்கிறது. அப்போ ஒரு தொழுகையை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கும் போது அதை சரியாக பேணும் போது நம்முடைய உள்ளம் பக்குவப்படும், நம்முடைய உள்ளம் சீரடையும், நம்முடைய உள்ளம் இன்னும் அழகான முறையிலே தன்மை உடையவர்களாக நம்ம மாறிக்கொண்டே இருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம தொழக்கூடிய மக்களாக தான் இருக்கிறோம், நோன்பு வைக்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம், இன்னும் நேரமான நல்ல காரியங்களை வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாகத்தான் நம்ம இருக்கிறோம். ஆனா அதையெல்லாம் செய்தால் மட்டுமே நம்முடைய உள்ளங்கள் பக்குவம் அடையுமா என்று கேட்டால் அது மட்டுமே நமக்கு போதாது. இன்னும் கூடுதலாக நம்முடைய உள்ளங்களை பக்குவம் அடைவதற்கு அல்லாஹ் நிறைய வழிமுறைகளை கற்றுத் தருகிறான். அதுல திருமறை quran ல அல்லாஹ் கற்றுத்தரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வினுடைய படைப்பினங்களை சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் இந்த உலகம் குறித்து படைத்திருக்கிறானா இல்லையா? அவனுடைய படைப்புகளை நீங்க உங்களுடைய சிந்தனைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய சிந்தனைகள் நாளுக்கு நாள் என்னாகும்? பக்குவம் அடையும். ஒரு ஆளுடைய சிந்தனை பக்குவம் இல்லாமல் போறதுக்கு என்ன காரணம்? அவர் வெறுமன தொழுதால் மட்டும் போதாது, அடுத்து என்ன செய்வார்? இப்ப தொழுவாரு, தொழுது முடிச்ச உடனே அடுத்து என்ன செய்வார்? உடனே ரோட்ல இறங்குவாரு, அப்போ புறம் பேசுவாரு, பொய் பேசுவாரு, அல்லது வேறு வேறு சிந்தனைகளுக்கான வாய்ப்புகள் திறந்து கிடக்கும். அப்போ மூளை வேற வேற விஷயங்கள்ல திரும்புறதற்கு நிறைய வாய்ப்புகள் இந்த உலகத்துல நமக்கு இருக்கிறதுனால வணக்க வழிபாடுகள்ல மட்டுமே கவனம் செலுத்துவதோடு இல்லாமல் அல்லாவினுடைய படைப்பு குறித்த ஆற்றல்களையும் அல்லாவினுடைய திறமைகளையும் அல்லாவினுடைய அந்த அறிவையும் சிந்திக்க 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 நம்முடைய உள்ளம் கடுமையான முறையிலே பக்குவம் அடையும். அல்லாஹ் திருமறை quran ல இதை அழகான முறையிலே சொல்லி காட்டுகிறான். நம்ம சிந்தனைகளை வேற வேற விஷயங்கள்ல திருப்பி பழகுனதுனால நாம இந்த இறைவனுடைய ஆற்றல்கள் குறித்து அதிகமாக சிந்திக்கிறது இல்லை. ஆனா அல்லாஹ் திருமறை quran ல அழகான முறையிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். எப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுறான்? அல்லதீன எதுக்குருன் அல்லாஹ, அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள். கியாமம் வ கூதம் வ அலா ஜுனூபிஹிம், அவர்கள் நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் அல்லாஹ்வை குறித்து சிந்திப்பார்கள். அல்லாஹ்வினுடைய அடியார்கள் நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் அல்லாஹ்வை சிந்திப்பார்கள். எப்படி சிந்திப்பாங்க? வானம் பூமியை அல்லாஹ் படைத்தது குறித்து சிந்திப்பார்கள்.
அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? அல்லாஹ்வினுடைய அடியார்கள் நின்ற நிலையிலும் படுத்த நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள். எப்படி நினைவு கூறுவார்கள் சொன்னா, வானம் பூமியை அல்லாஹ் படைத்தது குறித்து நினைவு கூறுவார்கள். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு விஷயமாக அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறான். சொல்லிக்கிட்டு அதோட விடல, அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்வார்கள். யாரு? மூமின்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு பிரார்த்தனை செய்வார்கள். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா இதை நீ வீணாக படைக்கல. இந்த சூரியனை, இந்த சந்திரனை, இந்த நட்சத்திரங்களை, இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களை, இதை எதையுமே நீ வீணா படைக்கல யா அல்லாஹ் அப்படி சொல்லிக்கிட்டு அவங்க சொல்லுவாங்க, சுபஹானக்க ஃபக்கினா அதாபன்னார், இறைவா நீ தூயவன், நரக நெருப்பில் இருந்து எங்களை நீ பாதுகாத்துக் கொள் இப்படின்னு அவங்க சொல்லுவாங்கன்னு அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான் பாருங்க. எப்படி சொல்லி காட்டுறான்னா, தொழுகையை முடித்த பிறகு அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். தொழுகை என்பது அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டிய விஷயம்தான், அது எல்லாருமே நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனா அடுத்து அல்லாஹ் அதை பிரிச்சு பேசுறான். எப்படி பேசுறான்? அவர்கள் சலாத்தை நிறைவேற்றிவிட்டால், தொழுகையை நிறைவேற்றிவிட்டால் ஃபதுக்ருல்லாஹ, அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள். அவர்கள் நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள் இப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ வழக்கமாக நம்ம என்ன நினைக்கிறோம்? அல்லாஹுவை நினைவு கூறுவதாக இருந்தால் நம்முடைய நினைவுகள் எதை சொல்லுகிறது? அல்லாஹ்வை நினைக்கிறதா இருந்தா தொழுகை தான், அல்லாஹ்வை நினைக்கிறதா இருந்தா நோன்பு தான், இறைவனை நினைப்பதாக இருந்தா ஹஜ்ஜி தான். இதுதான் நம்முடைய கண்களிலே சிந்தனைகளிலே நமக்கு உதயமாகிறது. அதை தாண்டி இறைவனை நினைப்பதற்கான முகாந்திரங்களை அல்லாஹ் கற்றுத் தருகிறான, அதை நோக்கி நம்முடைய சிந்தனைகளை நம்ம செலுத்தியிருக்கிறோமா? செலுத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமா? கொஞ்சம் நம்ம பரிசீலனை செய்து பார்க்கணும். அதே மாதிரி திருமறை quran ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். லுக்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவங்க என்ன செய்யறாங்க? நல்ல மனிதர். அவங்க தன்னுடைய பிள்ளைக்கு இறைவன் குறித்து நினைவூட்டுறாங்க. இப்ப இறைவன் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி இறைவனை குறித்து நினைவூட்டுகிறார்கள். அல்லாஹ் யாருன்னு சொன்னா, கடுகு அளவு விதையுள்ள ஒரு பொருள், அது வானிலோ அல்லது ஒரு பூமியிலோ அல்லது பாறையிலோ எதில் இருந்தாலும் அல்லாஹ் கொண்டு வர ஆற்றல் பெற்றவன்.
இத லுக்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தன்னுடைய மகனுக்கு இறைவனுடைய ஆற்றல் குறித்து சொன்னதாக திருமறை quran நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப இதை சொல்லும் போது அல்லாஹ் எதை விரும்புறான் நமக்கு விளங்குதா இல்லையா? அல்லாஹ் எதை விரும்புகிறான்? அல்லாஹ்வினுடைய ஆற்றல்களை, அல்லாஹ்வினுடைய படைப்புகளை சிந்திக்கக்கூடியவர்களாக மூமின்கள் இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையில அது ஒரு பகுதி இருக்கணும். அதெல்லாம் நம்ம செலவு செஞ்சோம்னு வைங்க, இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய காலத்துல எவ்வளவோ விஷயங்களை நம்ம சந்திக்கிறோம். நம்மை கெடுப்பதற்கான வாய்ப்புகள் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, அதே மாதிரி நிறைய அட்வான்ஸான நிறைய காலங்களில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்மை அதை நோக்கி இழுக்கக்கூடிய சக்திகளாக, காந்தங்களாக அவை இருக்கின்றன. அதுல போய் நம்ம விழுறோம்ல, விழுறதுக்கு காரணம் என்னது? எதையாவது ஒரு விஷயத்தை நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம நினைக்கிறோம். அப்ப எதையாவது தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்கிறதை விட, தேவையற்ற விஷயங்களை கற்பனை செலுத்துறதை விட, புறம் அவதூறு இது மாதிரி நேரங்களில் செலவு செய்யறதை விட, அல்லாவினுடைய படைப்பு ஆற்றல் குறித்து சிந்தித்தால் என்ன? சிந்தித்து பழகினால் என்ன? பயிற்சி எடுக்க முடியாத ஒன்னையா அல்லாஹ் சொல்றான். அது முடியுமா என்று கேட்டால் முடியும். அதே மாதிரி திருமறை quran ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுறான். எப்படி சொல்லி காட்டுறான்னு கேட்டா, வானங்கள், இந்த வானங்கள் இருக்கிறதா இல்லையா? அடியார்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? வானம் பூமி அனைத்து விஷயங்களையும் அவர்கள் சிந்திப்பார்கள். எந்த ஒன்னையுமே அல்லாஹ் என்ன செய்யல, வீணாக படைக்கவில்லை. நம்மளுடைய சிந்தனைகள் எதுவாக இருக்குன்னு கேட்டா வீணா படைக்கல அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹ் மேற்கோடு காட்டி நமக்கு காட்டுகிறான். எப்படி காட்டுறான்னு கேட்டா, நான் தான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் நான் படைத்தேன், அரிசியின் மீது அமர்ந்தேன், வானங்களையும் பூமிகளையும் அதே மாதிரி நட்சத்திரங்களையும் அதே மாதிரி சூரியன், இது அனைத்தையும் நம்முடைய கட்டுப்பாட்டிலேயே நான் வைத்திருக்கிறேன். ஒவ்வொன்றும் அதனுடைய கால அளவின்படி சுற்றுகின்றன. காரியங்கள் அனைத்தையும் நான் தான் நிர்ணயம் செய்து கொண்டிருக்கிறேன். எல்லா சுழற்சி முறைகளுக்கும், சூரியனாக இருக்கட்டும், நட்சத்திரங்களாக இருக்கட்டும், எல்லா படைப்பினங்களுக்கும் அதற்கான கால அளவுகளை நான் படைத்திருக்கிறேன், நிர்ணயம் செய்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிக்கிட்டு, உறுதியாக யார் மறுமையை நம்புகிறார்களோ அவர்களுக்கு இதிலே சான்று இருக்கிறது. எதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான்? வானங்களாக இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், அது மாதிரி படைப்பினங்கள் பகல் இரவு மாறி மாறி வர்றது, இது மாதிரி விஷயங்களை சிந்திக்கக்கூடியவர்கள் ஒரு விஷயத்தை நீங்க புரிந்துகிடணும். யார் அல்லாவினுடைய சந்திப்பை சந்திக்க இருக்கிறோம் என்று நம்புகிறார்களோ அவர்களுக்கு இதிலே உறுதியான சான்றுகள் இருக்கிறது.
பூமியை பத்தி நீ சிந்திச்சு பாத்தியா? அதுதான் அல்லாஹ் கேட்கிறான். வானத்தை பத்தி சிந்திச்சு பாத்தியா? தூண்கள் இல்லாமல் நாம் வானத்தை படைத்தோம். பூமியை பத்தி எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? பகல் இரவு மாறி மாறி வருவதில் அறிவுடையவர்களுக்கு சான்று இருக்கிறது. அல்லாஹ் ஹிஸ்டரி எடுக்கல, வரலாறு எடுக்கல, பூமியினுடைய சுழற்சி புவியியல் பாடமா அல்லாஹ் எடுத்துட்டு இருக்கிறான். என்ன சொல்ல வர்றான்? பகல் இரவு மாறி மாறி வருவதை நீ சிந்தித்தால் நம்முடைய சிந்தனை எந்த அளவுக்கு போய் நிற்கும்னு கேட்டா, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையை அதிகப்படுத்தும், மறுமையினுடைய எண்ணத்தை அதிகப்படுத்தும். அதனால தான் அவங்க பிரார்த்தனை எப்படி கேட்பாங்க? ஃபக்கீனா அதாபன்னார், இறைவா நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள் அப்படின்னு கேட்கிறாங்கன்னா ஏன் அப்படி கேட்பாங்க? அல்லாஹ்வினுடைய ஆற்றல்களை பார்க்கிறாங்க, அதனுடைய எல்லா விஷயமான ஆய்வுகளை மேற்கொள்ளுகிறார்கள், சிந்திக்கிறார்கள். இதை படைத்தவனுக்கு நரகத்தை கொடுக்கிறது கஷ்டம் இல்லை, அதனால இறைவா நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள் அப்படின்னு என்ன செய்வாங்க, கேட்பதாக அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். இப்போ பகல் இரவுன்னு மாறி மாறி வருது இல்ல, அதை என்னைக்காவது நம்ம சிந்திச்சிருக்கிறோமா? சிந்திச்சிருப்போம். ஆனா அல்லாஹ் ஏதோ ஒண்ணு இருக்கு இருக்குங்கிறான்ல, அந்த அடிப்படையில் நம்ம சிந்திச்சிருப்போமா? இப்போ பூமி சுத்துகிறது, பூமி சுத்தலைன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிடுவோம். பூமி சுத்தலை, அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? பகல் இரவு மாறி மாறி வருவதில் சிந்திக்கக்கூடியவர்களுக்கு சான்று இருக்கிறது. இப்போ பூமி சுத்தலைன்னு சொன்னா பகல் இரவு வருமா? வராது. பூமி அப்படியே நின்னுக்கிடுச்சின்னு சொன்னா பகல் பகலாகவே இருக்கும், இரவு இரவாகவே இருக்கும். அப்போ மனிதர்கள் பூமியின் மீது வாழ்கிறார்கள், மனிதர்களுக்கு இரவும் பகலும் தேவைப்படுது. மனிதர்களுக்கு இரவும் பகலும் தேவைப்படுறதுங்கிறதுனால தான் பூமி சுத்துது. பூமி சுத்துறதுனால தான் பகல் இரவு மாறி மாறி வருது. அப்போ மனிதர்களுக்கு பகல் தேவை, மனிதர்களுக்கு இரவு தேவை என்று பூமி தன்னுடைய அறிவால் இந்த செயலை செய்யுமா? அதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான். பகல் இரவு மாறி மாறி வருவதில் சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு சான்றுகள் உள்ளது. அது பாட்டு சுத்திருமா? அதை சுத்த வைக்கிறது யாரு? இவ்வளவு ஆற்றல் பெற்ற ஒரு பொருள். பூமி படைக்கப்பட்ட காலம் எவ்வளவு? இன்னைக்கு நேத்தா? அதனுடைய காலம் பல மில்லியன். அவ்வளவு காலத்தில் படைக்கப்பட்ட பூமி இவ்வளவு காலமும் கரெக்டா தன்னைத்தானே சுற்றுவதற்கும் கரெக்டா சூரியனை வலம் வருவதற்கும் அதற்குரிய எனர்ஜியை கொடுப்பது யார்? அதை இவ்வளவு துல்லியமா இவ்வளவு அழகா சரியாக அந்த சூரியனுடைய வட்டப்பாதையை சுற்றுவதற்கும் தன்னைத்தானே சுழற்சி அடைவதற்கும் இதுக்குரிய அறிவை கொடுத்தது யாரு? ஆற்றலை கொடுத்தது யாரு? அல்லாஹ் கேட்கிறான். நாம ஒரு பைக் வாங்கினா வாங்கி 3 வருஷம் ஓட மாட்டேங்குது. பைக் வந்து போயிடுச்சுங்க, அது முடிஞ்சு போச்சு. அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? நான் 10 வருஷம் ஓட்டிட்டு இருக்கிறேன். அப்போ 10 வருஷத்துக்கு முன்னால் வாங்கும்போது பல பலன்னு பைக் இருந்துச்சு. அது பல கிலோமீட்டர் நம்மளை பயணித்து கொண்டு போச்சு. பைக்காக இருக்கட்டும் காராக இருக்கட்டும், 10 வருஷம் 15 வருஷம் தாங்கலை, அதுக்கு பிறகு பழசாயிருது. அதே மாதிரி அது பயணம் போவதாக இருந்தால், வேகமாக போவதாக இருந்தால் அதை நம்ம திருக்கிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு பெட்ரோல் போடணும். சாதாரண ஒரு பைக்கு, காரு அல்லது வேறு வேறு சாதனங்களுக்கு இவ்வளவு செலவு செய்யறோமே, இதை விட பன்மடங்கு ஒரு வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு பூமி சூரியனை சுழன்று கொண்டு மனிதர்களுக்காகவே சுழற்சி அடையுதுன்னு சொன்னா இந்த சுழற்சிக்கு பின்னால் யார் இருக்கிறா? அதான் அல்லாஹ் திருமறை quran ல சொல்லி காட்டுறான். வானவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி புகழ்றாங்க? இறைவா, ஒவ்வொரு பொருளினும் நீ அருளாலும் அறிவாலும் சூழ்ந்திருக்கிறாய். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளின் மீது உள்ள அருளும் அதில் இருக்கக்கூடிய அறிவும் யாருடைய அறிவு? அல்லாஹ்வுடைய அறிவு. மனுஷனுடைய அறிவா? ஃபேன் சுத்துது, ஃபேன் சுத்தும் போது அந்த ரெக்கை இருக்கு பாத்தீங்களா, ரெக்கையில கூட என்ன செய்வாங்கன்னு கேட்டா சமமா இருக்காது. 3 ரெக்கை இருக்குன்னா அதுல ஒரு சின்ன ஏற்ற இறக்கம் இருக்கும். நீங்க ஃபேன் சுவிட்ச் போட்டீங்கன்னு சொன்னா காத்து வருவதற்கும் சுற்றுவதற்கும் ஏற்றால் போல அறிவுபூர்வமாக ஃபேனை கண்டுபிடிச்சவங்க அதை செஞ்சிருக்கிறாங்க. கரெக்டா தட்டையா இருந்தா சுத்தாது, லேசா வளைஞ்சாப்புல இருக்கும், நீங்க பார்க்கலாம். அறிவு இல்லாத ஒரு பொருள் நமக்கு ஒரு குறைந்தது 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு காத்து வர்றதுக்காக அதுல இவ்வளவு சின்ன அறிவுபூர்வமான ஒரு செயலை செஞ்சிருக்கான்னு சொன்னா எத்தனை கோடி ஆண்டுகள் இந்த பூமி சுழன்று கொண்டே இருக்கிறத, இதை படைச்ச ஆளு எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான், அதை நீங்க சிந்திச்சீங்களா இல்லையா என்று அல்லாஹ் என்ன செய்யறான், திருமறை quran இல் கேட்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க ஒரு முறை உரை நிகழ்த்துறாங்க. உரை நிகழ்த்தும் போது ரொம்ப ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பல நேரங்கள் உரை நிகழ்த்துவாங்க. ஆனா ஒரு முறை ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு உரை நிகழ்த்துறாங்க. சூரிய கிரகணம் ஏற்பட்ட ஒரு காலகட்டம். அந்த நேரத்தில் ரசூல்லா அப்படி உரை நிகழ்த்துறாங்க. அப்ப மக்கள்லாம் ஏதோ ஒரு ரசூல்லா சொல்ல போறாங்கன்னு அவளோட பாக்குறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த சூரிய கிரகணம் யாருக்காகவும் ஏற்படல, அது அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகள்ல ஒன்று அப்படின்னு சொல்லிக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் பார்ப்பது போல் நீங்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தால் அதிகமாக அழிவீர்கள், குறைவாக சிரிப்பீர்கள்.
அப்படிங்கிறாங்க. எதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் என்ற அடிப்படையில் அல்லாஹ் வந்து நிறைய அத்தாட்சிகளை காட்டினான். அதனால அந்த சிரிப்பு வராது. நிறைய நம்ம சாதாரண விஷயங்களுக்கு கூட, அற்பமான விஷயங்களுக்கு கூட நம்ம என்ன செய்யறோம், தேவையில்லாம சிரித்து கொண்டும் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டும் இறை பக்தி இறை அச்சம் இல்லாம நம்ம இருக்கிறோம். அதிகமான ஒரு இறை அச்சம் வரும். எப்போ வரும்? அல்லாஹ்வினுடைய சான்றை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தால் இறையச்சம் நமக்கு அதிகமாக வரும். அது இறை தூதர்களுக்கு அல்லாஹ் கொடுக்குறான் அந்த பாக்கியத்தை. அதே பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தர மாட்டான். நமக்கு பல சான்றுகளை காட்ட மாட்டான். நமக்கு அது மாதிரி அல்லாஹ் காட்டாட்டாலும் நம்முடைய கண்கள்ல எதெல்லாம் என்ன எத்தனை அற்புதங்களை காட்டுறான் அல்லாஹ். சூரியனுடைய சுழற்சி, பூமியினுடைய சுழற்சி, அதே மாதிரி நம்மை பற்றிய சிந்தனைகள், தாவரம், எவ்வளவு சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாமே. நம்மளை அல்லாஹ் படைச்சிருக்கிறானே, அதுல ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். ஒரு விஷயத்தை சொல்லும் போது மனிதனை நம்ம படைப்புகள்ல சிறந்த படைப்பா படைச்சிருக்கிறோம், இது ஒரு இடத்துல சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லி காட்டுறான்? படைப்புல ஆள் ரொம்ப சூப்பர் தான், ஆனாலும் ரொம்ப பலகீனமான ஆளாவும் நம்ம படைச்சிருக்கிறோம். மனுஷன் இருக்கிறதுலே டாப்பா இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் டாப்பா, அவன்கிட்ட பலகீனமும் இருக்குது, அப்படி நம்ம படைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய படைப்பு குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டான். இப்போ நம்மளே சிந்திக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அமெரிக்கா அதிபருங்கிறாங்க, பிரதமர் அவர் பக்கத்திலே போக முடியாதுங்கிறாங்க. இது மாதிரி உலகத்தில் எவ்வளோ பெரிய ஆட்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்க திடீர்னு பார்த்தா பட்டால்னு மூத்தாயிடுறாங்க. நல்ல பெரிய அதிகாரத்தில் உள்ளவங்க தான், அவங்க கிட்ட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செல்வங்கள் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் திடீர்னு இறக்குறார்களா இல்லையா? இப்படி நிறைய இறப்புகள்ல நம்ம கண்கள்ல பார்க்கிறோம். அப்போ உன்கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை வச்சு செல்வங்களை வச்சு உன்னுடைய இறப்பை தடுக்க வேண்டியதுதானே? யாரால தடுக்க முடியுதா? அது தடுக்க முடியல. இது குறித்து அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? எதுவும் இல்லாத நிலையில் உங்களுக்கு உயிரை நாம் கொடுத்தோம். எதுவுமே நீங்க கிடையாது. இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு 35 வயசுன்னு வைங்க, 35 வருஷத்துக்கு முன்னால அவர் என்னவா இருந்தாரு? 34 வருஷத்துல வேணா சொல்லிடுவாரு, என் தாயினுடைய கருவில் இருந்தேன், 34 விந்தாக இருந்தேன், அதுக்கு முன்னால இப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு. 35 வருடங்களுக்கு முன்னால் வயசு 35, 36 வருஷத்துல என்னவா இருந்த, 37ல என்னவா இருந்த? அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், எதுவும் இல்லாமல் நீங்கள் இருந்தீர்கள், உங்களுக்கு நாம் உயிரை கொடுத்தோம். எப்படி உயிர் கொடுக்கிறோம்?
இவருக்கு 6 வயசு, 5 வயசு, 3 வயசு, 4 வயசு வெளியில வர்றாரு. பிள்ளையில இருந்து வெளியில வந்த பிறகு 5, 6, 3ல காய்கறி இதெல்லாம் சாப்பிட்டு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்கிறது, உடலும் பெறுகிறது, உயிரும் வளப்படுகிறது. அப்ப எதுவும் இல்லாமல் உங்களுக்கு உயிர் கொடுத்தோம், அதுக்கு பிறகு நீங்கள் மரணம் அடைகிறீர்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுக்கு பிறகு நம்ம உயிர் கொடுப்போம். இதுல உனக்கு என்ன டவுட்டு? அப்ப இதெல்லாம் பாருங்க, எல்லாம் படைப்பை பத்தியே பேசுறான் பாருங்க. இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா, ஏன்பா இதெல்லாம் சிந்தித்தால், இதையெல்லாம் நம்முடைய சிந்தனைகளிலே நேரங்களை எடுத்துக்கொண்டு சிந்தித்தால் நம்முடைய உள்ளங்கள்ல கெட்ட எண்ணங்கள் வருமா? வேற வேற விஷயங்களை நம்ம நாடுவோமா? சினிமாக்கு போறாரு, டிவி பார்க்கிறாரு, அந்த நிகழ்ச்சி பிரபலமாக இருக்கிறது, 8:30க்கு ஒரு நிகழ்ச்சி போடுறாங்க, உலகம் ஃபுல்லா 5 கோடி பேர் பார்க்கறாங்க. 5 கோடி பேர் பார்த்துட்டா கரெக்டா? அது 10 கோடி பார்க்கட்டும், 1000 கோடி பார்க்கட்டும், அடுத்தவர்களுடைய அந்தரங்கங்களை அதை எடுத்து எடுத்து காட்டினா அது நல்லதா போயிருமா? உள்ளம் ஈர்க்கிறது, உள்ளம் ஈர்க்க தான் செய்யும். உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கு எத்தனை சிந்தனைகளை அல்லாஹ் போட்டு வச்சிருக்கிறான். அதுல நம்முடைய நேரங்களை செலவு செய்தால் அவர்களுடைய நடை, பாவனை, அவர்களுடைய ஆடைகள் அதெல்லாம் நமக்கு அசிங்கமா தெரியும். அல்லாஹ்வுடைய அறிவு அற்புதமாக தெரியும். ஒரு செடியை கூட நீங்கள் சிந்திப்பதற்கு நேரம் எடுத்துக்கொண்டால் மணிக்கணக்கில் நீங்கள் என்ன செய்யலாம், நேரங்களை செலவு செய்யலாம். அதனுடைய விதை, அந்த விதையிலிருந்து வேர் அப்படியே உள்ள போகுது, மேலே தண்டு வருது, அதுக்கு மேலே காய்கறிகள் அது மாதிரி பூலாம் பூக்குது. அப்போ ஒரு விதைக்கு கீழே வேர் போகும்போது கீழே தான் தண்ணி இருக்குன்னு சொல்லி அந்த வேருக்கு தெரியுமா? வேர் ஏன் போகுது? கீழே தண்ணி எடுக்கிறதுக்கு தான் போகுது. நாம என்ன நினைக்கிறோம், இப்போ இங்க தண்ணி தட்டுப்பாடுன்னு வைங்க, உடனே பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு குழாயை போட்டு தண்ணி கேட்கிறோம், கொஞ்சம் தண்ணி கொடுங்க. எப்படி கொடுப்பாரு? ஒரு குழாயை ஒன்று அனுப்புங்க. அப்போ நம்ம வீட்டுல நம்ம கம்பெனியில தண்ணி இல்லைன்னு சொன்னா இங்க தண்ணியை கொண்டு இறக்குறதுக்கு ஒரு குழாயை அனுப்புறோம்னு சொன்னா அது அறிவுன்னு ஒத்துக்கிடுது. கீழே தான் தண்ணி இருக்குன்னு சொல்லி வேருக்கு அந்த அறிவை கொடுத்தது யாரு? விதைக்கு அந்த அறிவை கொடுத்தது யாரு? மேலதான் காய் காய்க்கணும், அங்கதான் பூ பூக்கணும், அதைத்தான் மனிதர்கள் பறித்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லி அந்த செடிக்கு சொன்னது யாரு? இதெல்லாம் என் அறிவு இல்லையா அப்படிங்கிறது தான் அல்லாஹ்வுடைய கேள்வியாக இருக்கிறது. இது மாதிரி நிறைய சொல்லலாம். நாம பெருக்கி சொல்லல, அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தாவரங்களை நீங்க சிந்தித்து பாருங்கள், அதுல இருக்கிறது. உங்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், உயிரினங்கள் பல்கி பெருகிருப்பதிலே சிந்தித்து பாருங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் திருமறை quran இல் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே நம்முடைய நேரங்களை இது மாதிரி இறைவனுடைய படைப்பு விஷயத்தில் செலவு செய்தால் நம்முடைய உள்ளங்களை ஒருமுகப்படுத்த முடியும், இறைவனுடைய அன்பு கிடைக்கும். அது மாதிரி செய்யக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.